சிம்பிளாக ஹெல்த்தியாக ராகி பிரௌனி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் மைதா, பட்டர், அதுக்கப்புறமா ஒயிட் சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கூட கண்டிப்பாக இதை சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். ஈவினிங் டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டான மேட்சாக இருக்கும். இது வந்து ஒரு ஒன் வீக் வரைக்குமே உங்களுக்கு கெட்டு போகாது. மேலே ஐஸ்கிரீம் வச்சும் சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரேவை ரெடி பண்ணணும். ஸோ நான் வந்து இந்த வீடியோவில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே ட்ரேவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்டுறேன். அந்த எட்ஜஸை மட்டும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா டார்க் சாக்லேட் இதை வந்து நம்ம பாதியாக கட் பண்ணிவிட்டு ஒரு எழுபது கிராம் மட்டும் எடுத்துக்கலாம். So seventy to hundred gram உங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு ஆயில், Sunflower oil வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும், ஃப்ளேவர் இல்லாமல். ஒரு கால் கப் ஆயில் போட்டுக்கலாம். இதை வந்து டைரெக்டாகவும் நீங்கள் வந்து உருக்கி எடுக்கலாம், அதாவது மெல்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா டபுள் பாய்லர் மெத்தடில் கூட நீங்கள் பண்ணலாம். ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அதாவது கீழே தண்ணி வச்சுட்டு மேலே ஒரு கண்டெய்னர் வச்சுட்டு அப்படி கூட நீங்கள் இதை வந்து உருக்கி எடுத்துடலாம். ஸோ இதுக்கப்புறமா மூணு முட்டை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வனிலா எசன்ஸ். இதில் முட்டை பிடிக்காதவங்க தயிர் வந்து ஒரு கால் கப் ஆட் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே பண்ணாலுமே நீங்கள் நல்லா வந்து பீட் பண்ணிடணும். இப்போ Brown sugar முக்கால் கப் போடுறோம். Brown sugar, நாட்டு சர்க்கரை, வெல்லம், ஸோ எது வேணாலும் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையெல்லாம் பவுடராகவே கிடைக்கும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பீட் பண்ணுங்கள். அந்த முட்டையும் அந்த சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகி அந்த சுகர் வந்து கரைஞ்சி வரணும். நம்ம கேக்குக்கு மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டாக வந்து நம்ம அடித்து எடுக்க முடியாது. ப்ரௌனி அப்படிங்கிறது நம்மளுக்கு ஷைனிங்காக வேணும். ஸோ இந்த மாதிரி நமக்கு இருக்கணும். ரொம்ப ஓவராகவும் நீங்கள் பீட் பண்ணாதீங்க. இப்போது மெல்ட் பண்ணி வச்ச அந்த சாக்லேட்டை வந்து இதில் போடுறோம். இந்த ஸ்டேஜில் இது வந்து சூடாக இருக்கக்கூடாது. வார்மாக இருந்தால் கூட ஓகே, பட் சூடாக இல்லாமல் பார்த்துக்குங்க. அதனால தான் முன்னாடியே வந்து நம்ம டார்க் சாக்லேட் வந்து உருக்கி எடுத்து வச்சுக்கணும்னு சொல்கிறோம். அதே சமயம் ரொம்ப நேரம் வந்து டார்க் சாக்லேட்டை உருக்குனீங்க அப்படின்னா அது ரொம்ப கெட்டியாயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஷைனிங்காக வந்துருச்சு. இப்போது ராகி மாவு, கோதுமை மாவு, அதுக்கப்புறமா Cocoa powder, இதெல்லாமே வந்து கால் கப் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு பேக்கிங் பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். பேக்கிங் பவுடர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் நிறைய ப்ரௌனிஸில் வந்து நான் பேக்கிங் பவுடர்லாம் போட மாட்டேன். நான் ராகிங்கிறதுனால கொஞ்சம் நான் வந்து போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ஸோ இந்த கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அந்த மாவு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விஸ்க் இருந்ததுன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஷைனிங்கான பேட்டர் மாதிரி வரும். ப்ரௌனியே ரெண்டு மூணு விதமாக பண்ணுவாங்க. ஒரு ஒரு சில ப்ரௌனிஸ் வந்து திக்காக இருக்கும், ஒரு சில ப்ரௌனிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தின்னாக இருக்கும். ஸோ ப்ரௌனி அப்படிங்கிறது கேக் மாதிரி இருக்காது. ஸோ கொஞ்சம் வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு ஷைனிங்காக தான் இருக்கணும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போது சாக்லேட் சிப்ஸ், என்கிட்ட வந்து டார்க் சாக்லேட் சிப்ஸ் இல்லைங்கிறதுனால நான் ஒயிட் வந்து போட்டேன். நீங்கள் வந்து டார்க் சாக்லேட்டையே வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி கூட போடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம பேக்கிங் ட்ரேல ஊற்றிடலாம். இதை வந்து ப்ரீஹீட் பண்ண ஓடிஜி இல்லை அவனில் வைக்கலாம். ஓடிஜி அவன் அப்படிங்கும்போது டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு தேர்ட்டி மினிட்ஸ் ஒன் எயிட்டி டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கடாய் ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கும்போது ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில், அதுக்கப்புறமா வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா அதுவுமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்கள் ப்ரெஷர் குக்கர்னால் மட்டும் விசில் கேஸ்கட்டை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நம்ம உள்ளே வச்சிடறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சாக்லேட் சிப்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வால்நட், பாதாம், முந்திரி இதெல்லாமே யூஸ் பண்ணலாம். நான் ஓட்ஸ்லேயுமே வந்து ப்ரௌனி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு வகையான ப்ரௌனி. நீங்கள் உத்தமி கிச்சனில் போய் பார்த்தா தெரியும். இப்போது நம்ம அவன்லேருந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா ஓரளவுக்கு ஃபஜ்ஜியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா மைதா, ஒயிட் சுகர் எல்லாம் இல்லாதனால. நான் சொன்ன மாதிரி எக்குக்கு பதிலாக நீங்கள் வந்து தயிர் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ராகி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா க்ளூட்டன் ஃப்ரீ. ராகியே டோட்டலாக போட்டாலும் உங்களுக்கு அந்த ப்ரௌனி உடஞ்ச மாதிரி ஆகும். ஸோ நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேயுமே நான் வந்து கூடி சீக்கிரமாக வீடியோ போடுறேன். ஸோ இது மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும், ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே வந்து ஒரு எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணலான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.